இந்த கதை மார்வல் ஹல்கோட கதை இல்ல. இது ஒரு அரசனோட அழுகையிலிருந்து பிறந்த கதை. ஒரு காலத்துல ஒரு நல்ல மனசு கொண்ட அரசன் இருந்தான். அவன் நாட்டுக்காக எல்லாத்தையும் செய்தான். ஆனா விதி கொடுமையானது. ஒரே இரவுல எதிர்நாட்டு அரசன் அவனோட ஒரே குழந்தைய கடத்திட்டு போயிட்டான். அரசன் போராடினான், படை அனுப்பினான், போர் செய்தான். ஆனா தோல்வி மட்டும்தான். அந்த குழந்தையின் அம்மாவின் அழுகை, அந்த அரசனின் உடைந்த மனசு. அந்த இரவுல அரசன் வானத்தை பார்த்து சொன்னான், என் சக்தி போதல, யாராவது இருந்தா என் குழந்தைய காப்பாத்துங்க. அப்போதான் பூமி நடுங்குது, காடெல்லாம் அமைதியா நிக்குது. அந்த நிசப்தத்துக்குள்ளிருந்து ஒரு பச்சை நிற மனிதன் மெதுவா வெளியே வர்றான். அவன் அரக்கன் இல்ல, அவன் ஹல்க். ஒரே தாவல், எதிர்நாட்டு கோட்டை ஒரே அடியில சிதறுது. அந்த குழந்தை அவன் கைகள்ல பாதுகாப்பா இருக்கு. ஒரு கீறலும் இல்ல. குழந்தையை அரசன் கிட்ட கொடுத்துட்டு ஒரு வார்த்தை கூட பேசாம ஹல்க் திரும்பி போயிடுறான். அரசன் சொல்றான், அவன் அரக்கன் இல்ல, இந்த நாட்டோட உண்மையான காவலன்.